வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். மரவள்ளிக்கிழங்கு சிவப்பு கவுனியும் சேர்ந்த வடம் இந்த வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிவப்பு கவுனி அரிசி 1 கிலோ கழுவி சுத்தம் செஞ்சு நைட்டே ஊற வச்சிடணும். காலையில் எழுந்ததும் தண்ணியை வடிகட்டிட்டு அதை நல்லா வெயிலில் காய வச்சிடணும். அடுத்து மரவள்ளிக்கிழங்கும் தோல் எடுத்துட்டு நல்லா சன்னமாக கட் பண்ணி வெயிலில் வைக்கணும். நல்ல வெயில் நாளாக இருந்ததுன்னா ஒரே நாள்லேயே நல்லா காஞ்சிடும். சிவப்பு கவுனி அரிசியும் காஞ்சிடுச்சு, மரவள்ளிக்கிழங்கும் காஞ்சிடுச்சு. மரவள்ளிக்கிழங்கு நல்லா நைஸாக மாவாக அரைச்சிக்கணும். சிவப்பு கவுனி அரிசி ரவை போல் நொய்யாக அரைச்சி எடுத்துக்கணும். கருப்பு கவுனி ரவையில் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். நாம் கஞ்சி காசுறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னையே ஊற வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். அடுத்து மரவள்ளிக்கிழங்கு மாவு 3 அழகு மாவு தண்ணியில் கரைச்சி வச்சிடலாம். ஒரு படி சாதம் வடிக்கிற அந்த டேசால் பாதி அளவுக்கு தண்ணி அடுப்பில் வச்சுட்டு நாம் பச்சை மிளகா மிக்சியில் அரைச்சிக்கலாம். நான் ஒரு 10 மிளகா போட்டிருக்கிறேன். அதை மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு அவ்வளோ சீக்கிரம் தண்ணி கொதிச்சதுன்னா அந்த பச்சை மிளகா அரைச்சதை போட்டுட்டு பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா கலந்து விடணும். இப்போது அந்த ஊற வச்சுருந்த சிகப்பு கவுனி அந்த நொய்யும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் ஊற்றணும். பார்த்து மெதுவாக ஊற்றணும், செதுரும். நல்லா கலந்து விடணும். இப்போ இது நல்லா குழைய வேக வைக்கணும். நல்லா அந்த கருப்பு கவுனி செதற வெந்ததுக்கப்புறம் அந்த மாவு மரவள்ளிக்கிழங்கு மாவும் ஒரு முறை கலந்துட்டு இப்போது அந்த கஞ்சியில் ஊற்றி கலரணும். ஊற்றிட்டு அடி பிடிக்காமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். கட்டி ஆகாமையும் இருக்கும். ஒரு சின்ன சின்ன கட்டி தெரியும், இருந்தாலும் அது நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா அந்த கட்டிலாம் கரைஞ்சிடும். கஞ்சி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம 2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து கலந்து விடணும். நாம் ஈரத்தில் கை நனைச்சிட்டு தொட்டு பார்த்தோம்னா கஞ்சி ஒட்டாமல் இருக்கும். இது சிகப்பு கவுனின்றதுனால கஞ்சி போல் தெரியல, கூழ் போல் தெரியுது. இதில் 2 ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றிட்டு கேஸ் உடனே ஆஃப் பண்ணிடணும். இப்போ அந்த லெமன் ஜூஸ் ஃபுல்லாக நல்லா பரவலாக கலந்து விடணும். இப்போது வத்தலுக்கு நமக்கு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சூடு ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வத்தல் பிழிய முடியும். நான் நைட்டே இப்போது இந்த கஞ்சியை காசிட்டேன். இப்போ நாம் இதை ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கணும். அது தட்டை நம்ம திருப்பி மூடி வைக்கணும். அப்போ தான் அந்த நீரெலாம் ஆவி வந்தாலும் கஞ்சியில் இறங்காமல் தட்டிலேயே இருந்து ஆறிடும். இப்போ நாம் காலையில் திறந்து பார்த்தோம்னா லேசாக ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயரை தனியாக எடுத்து வச்சிடலாம். அந்த லேயரும் சின்ன பீஸாக செஞ்சு வறுத்தோம்னாலும் நல்லாயிருக்கும். இப்போ நாம் கஞ்சி பார்த்தோம்னா நல்லா பிழியிற அளவுக்கு நல்லா சூடாக ஆறி நல்லா கெட்டியாக ரெடியாக இருக்குது. இப்போ நாம் இதை மொட்டை மாடி வெயிலில் கஞ்சி பிழியலாம், முறுக்கு பிழியலாம். ஒரு பிளாஸ்டிக் ஷீட் போட்டுட்டு நான் இந்த ஒத்த ஸ்டார் அச்சில் தான் வத்தல் பிழிய போகிறேன்.
ஒரு பாய் போட்டு அது மேலே ஒரு பிளாஸ்டிக் ஷீட் போட்டுட்டு முறுக்கு அச்சில் நாம் ரவுண்ட் ரவுண்டாக பிழிய வேண்டியது தான். இப்போ நம்ம வத்தல் நல்லா பிழிஞ்சாச்சு. இது வெயிலில் நல்லா காயணும். இப்போது காயிற வெயிலில் ஒரு நாள்லையே இது நல்லா காஞ்சிடுச்சு. அதை நல்லா திருப்பி போடணும். பின்பக்கமும் தனித்தனியாக வச்சு காய வைக்கணும். அது போல் காஞ்சதுன்னா நாம் எடுத்துட்டோம்னா நமக்கு இப்போது சூப்பரான வத்தல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு வருஷம் கூட இந்த வத்தல் கெடாமல் இருக்கும். 3 மாதத்துக்கு ஒரு முறை நம்ம திறந்து பார்த்து வெயிலில் வச்சு எடுத்து வச்சு இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம டப்பாவில் போட்டு மூடி வச்சிடலாம். தேவைப்படும் போது தேவையான அளவுக்கு வத்தல் எடுத்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். இது வெறுமனே சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சாதத்தோடு சேர்த்து சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.